Thiruparankundram மலை மீது தீபம் ஏற்றும் விவகாரம் தொடர்பாக மதுரையில் முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். மதுரையைச் சேர்ந்த பூரணச்சந்திரன் சில தினங்களுக்கு முன்பு தீக்குளித்து உயிரிழந்தார். அவரது வீட்டிற்கு வந்த முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் இறந்த பூரணச்சந்திரன் படத்திற்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: தீபம் ஏற்றாததை கண்டித்து பூரணச்சந்திரன் தீக்குளித்தது தமிழக இந்துக்களுக்காக மட்டுமல்ல, உலகமெங்கும் இருக்கும் இந்துக்களுக்காக உண்டானதாக பார்க்க வேண்டும் என்றும், பூரணச்சந்திரன் இறக்கும் முன்பு தீபம் ஏற்றாதது மனவேதனை அளிக்கிறது என்றும், அரசை கண்டித்து தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று எந்தவித பதட்டமும் இன்றி மிகவும் தெளிவாக பேசியுள்ளார். அவரை பற்றி விசாரித்ததில் அவர் இறைவன் பக்தி அதிகமுடையவர் என்பது தெரிய வருகிறது. இந்தியா சுதந்திரத்திற்கு பிறகு மத உரிமைக்காக தீக்குளித்த முதல் சம்பவம் இப்போதுதான் நடந்துள்ளது. பூரணச்சந்திரன் தற்கொலைக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், பூரணச்சந்திரன் குடும்பமே திமுகவினர் என்றும், அவரின் தந்தை சகோதரன் திமுக பூத் கமிட்டி பொறுப்பாளர்களாக இருந்து வருவதாகவும் அவரது பெற்றோரும் தெரிவிக்கின்றனர். திமுகவிற்கு மிகவும் விசுவாசமானவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்தினரை பார்த்து ஆறுதல் கூறி பத்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கும் திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் பொதுநலத்திற்காக இறந்த ஒரு திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவரை பார்த்து ஆறுதல் கூட கூறவில்லை என்றும், இது தற்கொலை என்பதை விட முதல்வர் ஸ்டாலினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலை என்றே சொல்லலாம் என்றும் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், வரும் தேர்தலில் திமுகவிற்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொள்வேன் என்றும், தமிழகத்தில் போலீஸ் துறையில் திமுக அதிமுக என்று இரண்டாக பிரிந்துள்ளது. பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ளும் போது சட்டத்திற்கு உட்பட்டு நடப்போம் என்று சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்வார்கள். சட்டத்தின் அடிப்படையில் கோர்ட் உத்தரவிற்கு பிறகு அரசு என்ன உத்தரவிட்டாலும் அது செல்லாது. அரசு என்ன சொன்னாலும் சட்டத்தை பாதுகாப்பதற்காக நியமிக்கப்பட்ட பணியாளர் அரசிற்காக ஆடும் பணியாளர் அல்ல. சட்டத்திற்கு எதிராகவும் புறம்பாகவும் எழுத்துப்பூர்வமாக வராத உத்தரவு எதையும் நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை அரசிற்கு தைரியமாக தெரிவித்த கோர்ட் உத்தரவை நடைமுறைப்படுத்தி இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் போலீசார் அரசின் கைதிகளாக உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். இறந்த பூரணச்சந்திரனுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்காக அரசிடம் பிச்சை எடுக்க விரும்பவில்லை. இக்குழந்தைகளின் கல்வி, பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கி கணக்கு துவங்க உள்ளேன். அதில் உலகில் உள்ள இந்துக்கள் தங்களால் முடிந்த உதவியை செய்யலாம் என்றும் அவர் கூறினார். தமிழக மக்கள் ஆண்டிற்கு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வரி செலுத்துகின்றனர். அதில் நூற்றி இருபத்தி ஓரு கோடி ரூபாயை ஆட்சியாளர்கள் கையாடல் செய்து அவர்கள் வசதியை பெருக்கிக் கொள்கின்றனர் என்றும் அவர் கூறினார்.
யார் அக்யூசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலைக்கு யார் காரணம் அப்படின்னு, தற்கொலைக்கு யார் காரணம்னா தூண்டுதலுக்கு அபெட்மெண்ட்ல வரும். அதனால கொலைக்கு டைரக்டா போய் என் பேரை சொன்னா கூட அப்புறம் டைரக்டா வரமாட்டேன். ஆனா நான் என் பேர் பொன்மாணிக்கவேல் தான் இது கொலைக்குன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன். அவருடைய தற்கொலைக்கு காரணமா இருக்கிறதுனால தூண்டுதல் த்ரீ not six அந்த காலத்தில் சொல்லுவோம் ஐபிஎஸ்ல. அதுல கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஹெட் யாருன்னா சீஃப் யாரு? Mister Stalin is the Mister Chief Minister Mister Stalin is the head of the government. அதுக்காக தான் இப்போ சன் டிவி வரல இங்கே. சன் டிவி இங்கே வராமல் இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக நான் அவங்கள பற்றி சொல்லுவேன், நீங்கள் போய் போடுவீங்கன்னு சொல்லுவீங்க. சன் டிவி மெயினாக வராமல் இருக்கிறதுக்கு காரணம். ஆனால் நன்றி கெட்டவங்க என்ன காரணம்னா, அந்த பையன் சொல்ல போகும்போது எங்கள் குடும்பமே டிஎம்கேன்னு சொல்றாரு. பொய்யோ உண்மையா எனக்கு தெரியாது, அவர் சொல்றாரு இல்லை இருக்கு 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 அப்படின்ற. அப்போ எந்த அளவுக்கு அவங்க விசுவாசக்காரங்க இந்த கட்சியில் இவங்க இருந்ததுனால சன் டிவி டிஎம்கேல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எவன் செத்தாலும் சரி ஒருத்தனும் வரமாட்டாங்கிறது இது ஒரு எடுத்துக்காட்டு. த்ரூ தமிழ்நாட்டில் டிஎம்கேல எங்கே எவன் சாவுறானோ இதே மாதிரி பொதுநலத்துக்காக இந்த இது பேர் ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடும்பாங்க. ஆல்ட்ரூயிட் ஆல்ட்ரூயிஸ்டிக் சூசைடு சொல்லுவாங்க. அப்படின்னா பொது நலம், பொது நலம் கருதி ஒரு சூசைடு இதுக்கு பேர் சொல்லுவாங்க. இப்படி யாராவது இதுல டிஎம்கே காரங்க யாராவது செத்தாங்கன்னா அவங்க வருவாங்களா இல்லையாங்கிறது இதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. ஒருவேளை பணம் கொடுத்தா அவங்க வர்றாங்களோ என்னமோ தெரியல. மொத்தத்தில் எவ்வளோ கடை நன்றி கெட்டவங்கிறத நான் முதல்ல பாருங்க. டக்கு இந்த இதுக்கு நான் இங்கே இருக்கேன். ரெண்டாவது, நான் எந்த கட்சியும் சார்பற்ற, சத்தியம் சத்தியம் சத்தியம். ஒரு கட்சி சும்மா இந்த பிஜேபியோ இவங்க இவங்க நண்பர்கள் உழைக்கிறாங்க சமுதாயத்துக்கு, அதனால பேசுவோம் வருவோம். எந்த கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. என்னுடைய கட்சின்னு சொல்ல போனால் நான் எந்த தெருவில் யார் நல்லா வேலை பார்க்குறோம் அந்த கவுன்சிலருக்கு ஓட்டு போடுவேன். அந்த கவுன்சிலர் இப்போ நல்ல ஒரு அவர் சொல்ல போனால் அவரும் டிஎம்கே காரர் தான், அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். அது வேற. பட் கலைஞர் கருணாநிதி அது ஸ்டாலின் வந்து நின்னா கண்டிப்பாக தோ போட்டு போட மாட்டேன். அவர் தோக்கடிக்கிறதுக்கு கடுமையாக நான் உழைக்கணும்னு இருக்கு. இந்த இன்ன வரைக்கும் நான் எலெக்ஷனில் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். எலெக்ஷன்னா இந்த மாதிரிலாம் உள்ள இப்போ பொலிட்டிக்கலாக இந்த பையன் பார்க்க போகும்போது என் மூணு இதையும் பார்க்குறேன். தெய்வத்தின் சத்தியம் சத்தியம். இதில் யாராவது ஒரு ஆள் நாளை இன்னைக்கு பிறகோ இதுக்கு முன்னாடியோ அந்த டெத்துக்கு காரணமான கலைஞர் மாதிரி எவனாவது பேசியிருந்தாங்கன்னா அப்படிப்பட்ட ஜென்மங்கள் யாரெல்லாம் பேஸ் பான்மா, ஆங்கிலத்தில் பகைவர் மொழியில பேஸ் பான்மாங்க, ரொம்ப கீழ் கீழ்த்தரமான பிறந்த பிறவிகள் மட்டும்தான் இதுக்கு கலங்க கற்பிக்க முடியும். அதுக்கு அதுக்காக நான் இங்கே வரல. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரம் இல்லை, கீழ்த்தரமாகவும் தவறி பிறந்தவர்கள் அவங்களால தான் இந்த காரணத்தை சொல்ல முடியும்.